வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இந்த வாரம் ஜிம்மி ஊசோ குந்தர் அதிச்சது வந்து அன்ஸ்கிரிப்டட் மூமெண்ட் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு செய்தி கிடச்சிருக்குது. இதை தவிர்த்து நெட்ஃப்ளிக்ஸ் வந்து WWE வந்து இந்தியாவில் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்கல்ல, அதை பற்றின அப்டேட் கிடச்சிருச்சு. அண்ட் இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மேசிவான அப்டேட் பார்த்தீங்கன்னா Roman Reigns versus CM Punk and Seth Rollins இடையில நடக்கிற மேட்சை பற்றின ஒரு அப்டேட்டும் கிடச்சிருக்குது. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ரெஸ்லிங் செய்தியில் தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. இந்த வாரம் நடந்து முடிஞ்ச மண்டே நைட் ராவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. குந்தர் வந்து கோவத்தோடு அப்படியே சிரிச்சிட்டு இருப்பார். ஆனால் பார்க்கறதுக்கு மனுஷன் செம்மையாக இருக்காங்க, முகத்தில் கோவமும் இருக்குது சிரிப்பும் இருக்குல்ல. குந்தர் குந்தர் தான். ஸோ அப்போ ஜிம்மி ஊசோ பார்த்தீங்கன்னா அப்படியே குந்தர்கிட்ட வந்து நான் உன்னை நெக்ஸ்ட் வீக் சேலஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு அறை அரைஞ்சிருப்பார். இப்போதைக்கு கிடச்சிருக்க நியூஸ் படி ஜிம்மி ஊசோ குந்தரை பலார்னு அரைஞ்சது வந்து ஒரு அன்ஸ்கிரிப்ட் மூமெண்ட் தான். எனக்கு என்னமோ அதை பார்க்கும்போதும் அப்படி தான் தெரிஞ்சிருக்குது. ஏன்னா வழக்கமாக குந்தர் பார்த்தீங்கன்னா தான் முன்னாடி ஒருத்தரில் எதிர்த்து பேசினாலே தூக்கி போட்டு மிதிப்பார். பட் ஆனால் ஜிம்மி ஊசோ கன்னத்தில் அப்படி பலார்னு ஒரு பழம் அரைஞ்சோம் பேசாமல் இருந்திருப்பார். ஏன்னா இது ஸ்கிரிப்ட்லேயே இல்லைல்ல, ஸோ அதனால் மேபி இப்படி இருந்திருப்பார் போல இருக்குது. கவலைப்படாதீங்க காய்ஸ், நெக்ஸ்ட் வீக் குந்தருக்கும் ஜிம்மி ஊசோக்கும் மேட்ச் இருக்குது. அதில் கண்டிப்பாக ஜிம்மி ஊசோக்கு குந்தர் பாடையை கட்டிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயம் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஜிம்மி ஊசோ வந்து ஸ்கிரிப்டே இல்லாமல் குந்தர் அடிச்சிருக்காரு அப்படின்னு. ஸோ இதுக்கான பதிலடியை கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற மண்டே நைட்டால் குந்தர் வந்து கொடுக்கலாம். ஏன் இதே மாதிரி பலார் பலார்னு அறையும் கொடுக்கலாம். என்ன தான் நடக்குது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அவரோட நெஞ்சி அறையே கன்னத்தரை விட பயங்கரமாக இருக்குமே. 2025 ஏப்ரல் 1லேருந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க. And guys, TV era is over, உங்கள் அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போது ரா ஸ்மாக்டவுன் NXT இதை வந்து NXT நெட்ஃப்ளிக்ஸில் வந்து ஸ்ட்ரீமிங் பண்ண போகிறாங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம ரா ஸ்மாக்டவுன் NXTயை நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க போகிறோம். அதை பற்றின ஒரு அப்டேட்டை சொல்லிட்டாங்க. அண்ட் அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபஸ்ட் லுக்கையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரா சைடு, ஸ்மாக்டவுன் சைடு மற்றும் NXT side எந்தெந்த ரெஸ்லர்ஸை வச்சு நீங்கள் இதை வந்து நெட்ஃப்ளிக்ஸில் தான் பார்க்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ நம்ம ரா மட்டும்தான் நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடியும்னு நினச்சோம், எல்லாத்தையுமே நெட்ஃப்ளிக்ஸ் தான் பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. இதுக்கப்புறமா சோனி டிவியில் பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய பார்க்க முடியாது அப்படிங்கிறது ஒரு சோகமான விஷயந்தான். அண்ட் காய்ஸ், இன்னும் ஒரு சில செய்திகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா லைவாக தான் வந்து சோனி ஸ்போர்ட்ஸில் போட மாட்டாங்க. அதுக்கப்புறமா நடக்க போகிற எக்ஸ்க்ளூசிவாக, அதாவது லைவாக போட்டு முடிச்சதுக்கப்புறமா போடுவாங்கல்ல, அதை வந்து நம்ம நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடியாது. அதாவது நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம், அதே மாதிரி டிவிலையும் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி நடந்தால் நல்லா தான் இருக்கும். இந்த வருடம் WrestleMania வந்து ஒரு பிக்கஸ்ட் அரினா நடக்குது. அதுக்காக WrestleMania சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க.
இந்த WrestleMania கோல்டு சாம்பியன்ஷிப் அப்படிங்கிறது இந்த வருடம் WrestleMania நடக்குதுல்ல, அதை மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆக்சுவலி இந்த மாதிரி ஒரு டைட்டிலை நம்ம ஹாலிவுட் WrestleMania டைமில் பார்த்துருக்குறோம். அதே மாதிரி ஒரு டைட்டில் தான். பட் ஆனால் அங்கங்கே பார்த்தீங்கன்னா பட்டி திட்டிங்கெல்லாம் பார்த்து ஒரு கோல்டு கலர் சாம்பியன்ஷிப்பாக இருக்குது. WWE பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மெயின் டைட்டில் தவிர்த்து புதுசாக உருவாக்குற டைட்டிலெல்லாம் நல்லா தான் இருக்குது. இந்த சாம்பியன்ஷிப்போடைய மதிப்பு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா $849 அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதாவது $100 கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 8,409 ரூபா அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதுவே வந்து ஒரு 75,000 ரூபா கிட்ட மதிப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறமா சாமி சைனை பற்றின அப்டேட். சாமி சைன் எங்கே போனார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். சாமி சைன் வந்து நோம்பில் இருக்கிறாரு, ஃபாஸ்டிங்கில் இருக்கார். அதனால் ட்ரிபிள் ஹெச் வந்து பெரிய மனசு பண்ணி அவருக்கு லீவ் கொடுத்துருக்காருன்னு. ஸோ அதனால தான் செக்மெண்ட்டுக்கு செக்மெண்ட் ஆச்சு, இவர் வீட்டுக்கு அனுப்ப மட்டும் நம்ம ஆச்சுன்னு சொல்லிட்டு கெவின் ஓவன்ஸ் பயங்கரமாக அடிக்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க. இப்போ சாமி சைன் பார்த்தீங்கன்னா நோம்போடைய இறுதி நாட்களுக்கு வந்துட்டார். ஏன்னா இன்றைக்கி 23 ஆயிடுச்சு, சாரி நோன்பு வந்து 25 ஆயிடுச்சு, இன்னும் 5 நாட்கள் தான். ஸோ அதனால் சாமி சைன் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில வாரங்களில் மண்டே நைட் ராக்கு ரிட்டர்ன் ஆயிடுறாருன்னு சொல்லப்பட்டிருக்குது. மேபி ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து எனக்கு தெரிஞ்சு WWE பார்த்தீங்கன்னா சாமி சைனை ரிட்டர்ன் ஆக வைக்கலாம். ஏன்னா ஏப்ரலுக்கு முன்னாடி 31ஆம் தேதி தான் ரம்ஜான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டது. மேபி ரம்ஜானுக்கு அடுத்த நாள் அல்லது அதுக்கு அடுத்த வாரம் ஏப்ரல் 7ஆம் தேதி நடக்க போகிற ரால நம்ம சாமி சைன் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குதான். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு WWE women's tag team சாம்பியனாக இருக்கிற லிவ் மோர்கனை யூகே ஆடியன்ஸ் வந்து எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்களேன். ஒரு ஆடியன்ஸ் வந்து லிவ் மோர்கனை அப்படியே மோனாலிசா மாதிரி பெயிண்டிங் பண்ணி அதை வணங்கி இருக்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து ஃபேக்கான நியூஸ் கிடையாது, ரியலான நியூஸ். லிவ் மோர்கனை அப்படியே பார்த்தீங்கன்னா மொனாலிசா மாதிரியே செதுக்கிறாரு. ஐயோ யூரோப் ஆடியன்ஸு, நீங்கள் உண்மையிலேயே வேறு லெவல் தான் ஐயா, அப்படியே செதுக்கிருக்கிறீங்களே. என்ன மண்டை மட்டும் தனியாக பார்த்தீங்கன்னா கொண்ட மாதிரி தனியாக பெருசாக தெரியுது, மற்றபடி எல்லாமே ஓகே. அது மட்டும் இல்லை, இதை வெட்ட வழியில் வச்சு வணங்க வேற செஞ்சுருக்கானுங்க. வணங்க, யோ நீங்கள் இவனுங்க தானேயா சன்னி லியோன் ஃபோட்டோவை போட்டு வணங்கின குரூப்பு தானே நீங்கள், உங்களை மறக்கவே மாட்டீங்கடா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா WWE வந்து அதாவது WrestleManiaல biggest ever main event news அப்படிங்கிற மாதிரி Roman Reigns versus Seth Rollins and CM Punk match நடக்க போகுது. இது main event of the WrestleMania அப்படிங்கிற மாதிரி இதையும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நடக்குமான்னு தெரில. இப்போ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பங்கமான மேட்ச். ஏன்னா இது ஒரு triple threat match, Roman Reigns versus Seth Rollins versus CM Punk. ஆனால் இதில் ஒரு டிசப்பாயின்மெண்ட் என்னென்னா, இந்த மேட்சை வந்து WWE நார்மலாக நடத்துகிறாங்க. ஃபியூடு ஓகே, 3 பேரும் ஓகே, 3 பெரிய தலைங்க ஓகே. பட் ஆனால் 3 பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போடுறாங்கன்னா ரிவெஞ்சிங். 3 பேர் சண்டை போடுறாங்கன்னா ஒரு குறிக்கோள் இருக்கணும்ல. இவங்க 3 பேர் சண்டை போடுறாங்கன்னா இவங்களுக்குள்ள ஒன்று இருக்கணும். அது என்னென்னு உங்களுக்கு தெரியும், சாம்பியன்ஷிப்.
இப்போ இவங்க 3 பேரையும் பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன்ஷிப்பில் ஆட் பண்ணி சண்டை போட வச்சாங்கன்னா அந்த ஃபியூடே வேறு லெவலில் இருக்கும். இவங்கள்ட்ட இப்போ ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருக்குதுன்னு வைங்களேன். ஆக்சுவலி என்ன பண்ணியிருக்கணும் தெரியுமா, cm punk Royal Rumble win பண்ண வச்சிருக்கணும். ஸோ கூட வந்து குந்தர் ஆட் பண்ணி இது ஒரு ஃபேட்டல் 4 வேயாக 4 பேரும் ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பாக மோதுற மாதிரி பண்ணியிருக்கலாம், பங்கமாக இருந்திருக்கும். இப்போது இவங்களை வந்து ஜான்ஸ், இப்போ இன்னொரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 3 பேருக்குள்ளே மேட்ச் வச்சு வின்னர் ஃபேஸ் ஃபார் the ஒரு சாம்பியன் ஒன்று வந்து கோடி ரோட்ஸ் கூட மோத வைக்கலாம் அப்படின்னா, கோடி ரோட்ஸ் ஜான்ஸ்னா ஆல்ரெடி ஃபுல்லாக இருக்குதே, புல் ஃபேன்ஸே சொல்லிட்டாங்க, ஹவுஸ் ஃபுல், இந்த மேட்ச்சில் நீங்களாம் வராதீங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸே வந்து ஃபுல் பண்ணிட்டாங்க. அண்ட் ஜே ஊசோ மேட்சை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி அது ஃபுல் ஹவுஸ்ஃபுல்லு.
குந்தர்.
ஜே ஊசோ குந்தருடைய கதையை முடித்து ஹெவி சாம்பியன் ஆகணும், அதுதான் இந்த வருடம் ரெசல்மேனியாவுடைய முழு கதையாக இருக்க போது. ஸோ அதனால் ஜே ஊசோ வெர்சஸ் குந்தருக்கான மேட்ச்சில் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்க முடியாது. இப்போது சில நியூஸ் என்ன வருதுன்னா, இதை வந்து ஒரு கண்டென்டர் மேட்சாக WWE confirm பண்ணலாம். இந்த வாரம் கான்டாக்ட் சனி நடக்கலை, இதில் ஒரு கண்டென்டர் மேட்ச், அதாவது வெற்றி பெறவங்க அன்னைக்கு சாம்பியன்ஷிப்பாக மோதாமல் இவங்க 3 பேரில் வெற்றி பெறவங்களுக்கு சம்மர் ஸ்லாமில் வந்து ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்போ அல்லது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பான வாய்ப்போ கொடுக்கலாம் அப்படின்னு ஆக்சுவலி கொண்டு போனால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், அவங்க வந்து ஆல்ரெடி கண்டென்ட்டாக செலக்ட் ஆகிட்டாங்க. ஸோ அந்த சாம்பியனாக இருக்க ஒருத்தர் கூட ஃபியூடு இருந்துக்கிட்டே இருக்கும், அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பையும் கூடி ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பு கூடியும் அது பார்க்கறதுக்கே ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்படி கொண்டு போனாங்கன்னா உண்மையில நல்லாயிருக்கும். ஏன்ப்பா சம்மர் ஸ்லாம் எங்கே இருக்குது? WrestleMania முடிஞ்சு 3 மாதத்துக்கு அப்புறம் தான் சம்மர் ஸ்லாம் நடக்குது. அதுக்கான ஃபியூடை இப்போவே கொண்டு போகணுமான்னு கேட்டிங்கன்னா கொண்டு போகிறது நல்லதான். ஏன் கேட்டிங்கன்னா சம்மர் ஸ்லாம் இந்த வருஷம் டே 2 அப்படின்னு சொல்லி நடக்குது, டே 1 டே 2ன்னு. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொண்டு போகிறது நல்ல விஷயந்தான். ஸோ கொண்டு போனாலும் நல்லா தான் இருக்கும். WWE இப்படி கொண்டு போகிறாங்களா அப்படிங்கிறத இந்த வாரம் நடக்க போகிற ஸ்மாக்டவுனை வெயிட் பண்ணி பார்ப்போம். அதில் தான் இந்த மாதிரி ஒரு நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. WWE முன்னாள் டிவாஸ் சாம்பியனான பேஜ் வந்து இப்போ AEW விட்டு போக போகிறாங்களாம். கூடிய சீக்கிரம் WWE வந்து ஜாயின் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில செய்திகள் கிடச்சிருக்குது. WWEல பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரிபிள் ஹெச் கிட்ட நெருக்கமான உறவில் இருக்கிறதுனாகவும், நெருக்கமான உறவுன்னு அப்படிப்பட்ட உறவு இல்லை, ஸோ ஃப்ரெண்ட்ஷிப்பான உறவில் இருக்கிறதுனாலும் கூடிய சீக்கிரம் பேஜ் வந்து WWE வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. பேஜை யாருக்காச்சும் நேரம் பக்கம் இருக்காப்பா, இப்போ அவங்க AEWல சராயா அப்படிங்கிற நேமில் இருக்கிறாங்க.